ஆண்டிமுத்து ராசா, ஆ ராசா நேத்து புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் பத்தி பேசியிருக்காரு. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் பத்தி பேசுறதுக்கு ஆண்டிமுத்து ராசாக்கு என்ன தகுதி இருக்கு? நம்ம தலைவரோட வரலாறு ராஜாக்கு தெரியுமா? உங்க திமுக கட்சி இன்னைக்கு இருக்குன்னா அது எங்க தலைவர் புரட்சி தலைவர் போட்ட பிச்சை. உங்க திருட்டு கருணாநிதிய நண்பன்னு நம்பி அவருக்கு தலைவர் பதவிய முதல்வர் பதவிய பிச்சையா போட்டவர் எங்க தலைவர் புரட்சி தலைவர். திமுக கட்சியை வச்சுக்கிட்டு கருணாநிதி செய்யற திருட்டுத்தனம் தெரிஞ்ச உடனே மக்களுக்காக மக்கள் திலகம் மக்கள் இயக்கமா ஆரம்பிச்சார் அதிமுகவை. திமுக இருந்து வெளியில வந்தாரு. எங்க தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் வெளியில வந்து அதிமுக ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து அவர் சாகர வரைக்கும் எதிர்க்கட்சி வரிசையில உட்கார்ந்தவர் உங்க கருணாநிதி. இந்த ராஜாக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லணுமா? உங்க கருணாநிதியே இல்ல எங்க தலைவர் இல்லைன்னா அதுக்கப்புறம் இவர் ஆ ராசா 2G ராஜா எல்லாம் எப்படி ஆயிருப்பாரு? இதுல ராஜா சொல்றாரு, வஉசியும் கருணாநிதியும் ஒப்பிட்டு பார்க்கிறாரு. தான் சொத்தெல்லாம் வித்து நாட்டுக்காக உழைச்சு போராடி சேவை செஞ்சு சிறைக்கு போனவர் வஉசி. தமிழ் இனத்தையே கொன்னு ரத்தம் குடிச்சு இனமானத்தை வித்து வருமானம் பார்த்தவர் கருணாநிதி. கப்பலோட்டிய தமிழன் வஉசி எங்க? கட்டுமரம் கருணாநிதி எங்க? வஉசி கூட கருணாநிதியை ஒப்பிட்டு பார்க்கிற நீதாண்டா லூசு. உனக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லணுமா? எங்களுக்கு டைம் வேஸ்ட். தேர்தல்ல பாப்போம். உங்க திமுகவோட திருட்டு தேர்தல் டெக்னீஷியன் செந்தில் பாலாஜி வேற இப்போ வெளியில இல்ல, செல்ல இருக்காரு. இந்த தேர்தல்ல அந்த திருட்டு டெக்னீஷியன் இல்லாம எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு நாங்களும் பார்ப்போம். செல்லுன்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. நீங்க பார்த்தீங்கன்னா பேட்டரி இல்லாத செல்லு வேலை செய்யும், சிம் இல்லாத செல்லு வேலை செய்யும், நெட்வொர்க் இல்லாத செல்லு வேலை செய்யும். ஆனா எப்பவுமே வேலை செய்யாத ஒரு செல்லு இருக்குன்னா அது இந்த ஆள தெரியாத ஸ்டாலினோட சிஎம் செல்லு. நீங்க மனு கொடுங்க, புகார் கொடுங்க, விண்ணப்பம் கொடுங்க, என்ன கொடுத்தாலும் பதிலே வராது, ரிப்ளை வராது. எதுவா இருந்தாலும் அங்க கிணத்துல போட்ட கல்லு அதுதான் இந்த ஸ்டாலினோட சிஎம் செல்லு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க.